தளபதி விஜய்க்கு பெருகி வரும் குழந்தை ரசிகர்கள். 7 வயது முதல் 7 மாத குழந்தைகள் வரை thalapathikacheri பாடலுக்கு நடனமாடும் அசத்தல் வீடியோ. தளபதி விஜய்க்கு தான் குழந்தை ரசிகர்கள் அதிகம், அதை யாராலும் மறுக்க இயலாது. இந்த அளவுக்கு குழந்தை ரசிகர்கள் வேறு எந்த நடிகருக்கும் இருந்ததும் இல்லை, இனி இருக்க போவதும் இல்லை. தலைவர் vijay அவர்கள் அரசியலுக்கு வந்த பின்னர் அவரது கட்சி பாடல்களுக்கும் குழந்தைகள் ரசிகர்களாக மாறி வருவதுதான் ஆச்சரியம். தற்போது தளபதியின் கடைசி படமான jananayagan படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathikacheri பாடல்தான் உலகம் முழுக்க ட்ரெண்டாகி வருகிறது. குழந்தைகள் கூட thalapathikacheri பாடலை கொண்டாடி வருகின்றனர். தற்போது 7 மாத குழந்தை ஒன்று thalapathikacheri பாடலுக்கு உற்சாகமாக நடனமாடும் வீடியோ இணையதளத்தையே கலக்கி வருகிறது. தளபதியின் jananayagan படத்தின் ஃபர்ஸ்ட் சிங்கிளான thalapathikacheri பாடலானது டிவியில் வரவே 7 வயது குழந்தை ஒன்று அதற்கு நடனமாட 7 மாத குழந்தையும் வாக்கரில் இருந்தபடியே துள்ளி குதித்து ஆடுகிறது. குழந்தைகளின் இந்த வீடியோ காண்போர் அனைவரையுமே கவர்கிறது. குறிப்பாக 7 மாத குழந்தையின் செயல்கள் கியூட்டாக இருப்பதாக சமூக வலைதளங்களில் பலரும் தங்கள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.